உன்னிட்ட இருக்கிற பிள்ளைகளை காத்திருக்க சொல்லு அப்படின்ட்டு. எப்படி காத்திருக்கணும்? சங்கீதத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தினுடைய ஊடாய் காத்திருக்கணும்.
யாவை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு.
ஆ ஆமென்.
காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே.
ஆ ஆ எரிச்சலாகாத. காத்திருக்கிற நேரம் உனக்கு பிரச்சனை ஒரு உண்டு. எவனெல்லாம் தேவ சமூகத்துல காத்திருக்கணும்னு காத்திருக்கிறானோ அவனுக்கெல்லாம் பிரச்சனை உண்டு. தஞ்சாவூர்ல ஒரு காலத்துல உபவாசம் என்ற பேர்ல போய் பரிசுத்த பூமியில போய் உட்கார்ந்து காத்திருந்தேன். என்னை கூப்பிட்ட நேரம் தஞ்சாவூர் ஆசீர்வாதம் சொன்னார், கலிஸ்து வா நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நானும் போனேன். போய் காத்திருக்கிற இடத்துல போனா குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட தரல. ஒரு ஓலை செட்டு, சுமார் அதில் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் நிலம், அதில் ஒரு சின்ன ஓலை செட்டு. அந்த ஓலை செட்டில் நான் உட்காந்துக்கணும். ஆனால் உபவாசம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தண்ணி குடிக்கணும்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். நடந்து போனால் தான் குடிக்கிற தண்ணி. காத்திருக்கிற நேரத்தில் எவ்வளோ உபத்திரவம் தெரியுமா? அதுக்கு பிறகு பாஸ்டர் சொல்லுவார், ஐயா தஞ்சாவூர் ஆசீர்வாதம்னா தமிழ்நாட்டில் பெரிய ஆள். அவர் சொல்லுவார், கலிஸ்து நாற்பது நாள் உபவாசம் தானே, வா வா வா, எனக்கு நெய்வேலியில் ஒரு கன்வென்ஸ் இருக்குது வந்துரு அப்படின்வார். நானும் போவேன். போனால் ஸ்டேஜை கட்டி ஸ்டேஜுக்கு கீழே போய் நம்ம இருந்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும். அவர் மேலே பிரசங்கம் பண்ணுவார். பிரசங்கம் முடித்த உடனே கூட்டிகிட்டு போய் அவருக்கு நிம்மதியாக சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நாட்டுக்கோழி, இந்த வெள்ளைக்கோழியெல்லாம் அன்னைக்கு கிடைக்காது, நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். உபத்திரவத்தில் காத்திருப்பில் எவ்வளோ உபத்திரவம் பார்த்தீங்களா? இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம், ஈஸியாக சொல்லலாம், உபவாசம் இல்லை அதனால சும்மா நீங்கள் சும்மா இருந்தீங்க. ஆனால் உன் மனநிலை என்னவாக மாறும் உனக்கு புரியல. காத்திருப்பில் இப்படியெல்லாம் நடக்கும். Praise yeshua. ஆனால் தேவன் அந்த இடத்திலிருந்து தான் என்னை உயர்த்த ஆரம்பித்தார். என்ன உயர்த்தினார்? நீ நினைக்கிற பணம் தரல எனக்கு, வேண்டாம், எனக்கு ஆஸ்தி அந்தஸ்து வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம். வேதத்தின் ஆழங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். வேதத்தின் மகத்துவங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். வேதத்தினுடைய வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். சத்தியம் இன்னதென்று சொன்னார். சத்தியத்திற்குள் வாழ வழி வகுத்து கொடுத்தார். இதுதான் எனக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. நான் பணத்தை எப்போ பார்க்க ஆரம்பிச்சேன் உங்களுக்கு தெரியுமா? எங்கள் அப்பா சொன்னார், உன் கற்பத்தின் கனி ரெண்டை கொடுத்த பிறகு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் பணம் என்னன்னு சொல்லி பார்க்க வேண்டிய வேலை. இனி அது பார்த்துக்கலாம், தேவன் அப்படி உயர்த்துவார், அது அது வேற கதை. ஆனால் நான் பணத்தை தேடி ஊழியத்திற்கு வரவில்லை.
ஏன்? என் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறேன். சுமார் முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சேலரி விட்டுட்டு வந்திருக்கிறேன். என்ன? காத்திருந்து தேவ சமூகத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். Praise yahshua. நீ என்ன இழந்த, என்ன விட்ட, எதை இழந்த சொல்லு பாப்போம். எங்க காத்திருக்கிற? காத்திருக்கிற நேரம் உபத்திரவம் வரும், எரிச்சல் அடையாது. பைபிள் அதான் சொல்லுது. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழுல சொல்லுது, எரிச்சல் அடையாதே, காத்திரு. நாம் காத்திருக்கிறோமா? வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க. நீதிமொழியின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, யாவுக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார்.
ஆமென். யாவுக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு என்ன செய்யாத, சரி கெட்டாத. தீமை செய்யறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குங்க, எப்பவும் ஒரு கூட்டம் இருக்கும். கவலையே படாத. அல்லேலூயா. கவலையே படாத. தீமை செய்கிறவங்களுக்கு ஏற்ற பலனை பரலோகத்தின் தேவன் கொடுப்பார். அவன் தெரிஞ்சு செய்கிறானா தெரியாம செய்கிறான்னு அவர் பார்க்க மாட்டார். அவருடைய பிள்ளைக்கு அவன் ஒருவன் தீமை செய்தானா இல்லையா? அல்லேலூயா. நம்ம போய் சொல்லுவோம், ஆண்டவரே அறியாமல் செஞ்ச பாவங்களை எல்லாம் மன்னியும். என்ன அறியாம செய்யற? நமக்கு இப்பவே இப்படி ஒரு பைத்தியம் நம்மகிட்ட இருக்கு தெரியுமா? அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை என்னை விட்டு நீக்கி என்னை பரிசுத்தவானாக மாற்றும். அறியாம நீ ஏதாவது செய்ய முடியுமா? எதுவும் செய்ய முடியாது. எல்லாம் அறிந்தே செய்கிறாய். அல்லேலூயா. எல்லாம் அறிஞ்சு, அறியாம ஒன்றும் செய்ய முடியாது. தலையில் இருக்கிற ரோமத்தை கூட கட் பண்ணி போடணும்னா தெரிஞ்சுதான் போடுவேன். பைபிள் சட்டப்படி ஸ்திரீகள் தலைமுடி வெட்டக்கூடாது. மீறி வெட்டி கொடுக்குறோம், மீறி வெட்டுறோம். அந்த பிள்ளை அவ வாழ்க்கையில் நல்லா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அறிஞ்சு செய்கிற பாவத்துக்கு விட்டுருவாரா? ஒருவேளை அந்த பிள்ளைக்கு அது அறியாமல் இருக்கலாம். ஆனால் தாய் தகப்பன் அறிஞ்சு தானே செய்கிற. என் பிள்ளை அழகாக இருக்கணும், நாலு பேர் என் பிள்ளையை பார்த்து சைட் அடிக்கணும், இதானே? ஆமென். யோசிக்கலையா? என் பிள்ளை, அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நாலு பேர் என் பிள்ளைய நல்லா இருக்குன்னு சொல்லணும். அவன் மனசில் என்ன உண்டாகும்? Praise yahshua. இந்த மத்தேயு சுவிசேஷம் அஞ்சாவது அதிகாரத்தில் எத்தனாவது வசனம்னு எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வசனத்தை கொஞ்சம் சத்தமாக ஒரு ஆள் வாசிங்க பார்ப்போம். ம் ஆமென்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று.
ம் யா என்னை மன்னிப்பாராக. இப்போ இந்த பிள்ளைக்கும், இப்போ வாசித்த பிள்ளைக்கும் ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்குது. இந்த பிள்ளை அந்த பிள்ளைகளுடைய முடியை வெட்டி கொடுத்து என் என்னுடைய பிள்ளைகளை அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ நினைச்சேன்னா உன் பிள்ளைக்கு என்ன நடக்குமா? இந்த வசனத்தின்படி அது பாவம் தானே? இதை தெரிஞ்சுதானே செய்கிறோம். ஆனா தேவ சமூகத்தில் போய், ஆண்டவரே நான் அறிந்தும் அறியாமலும் செய்கிற பாவங்களை என்னை விட்டு மாற்றும்.
Praise yahshua. எல்லாம் அறிஞ்சு தானே செய்கிற, ஸ்டைல் தானே பண்ணுற. ஆம்பளை பசங்களுக்கு இப்போ முடி வெட்டுறாங்க. எப்படி இங்கே முடியே காணாது, இங்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி முடி இருக்கும். இங்கே அதுக்கு மேலே என்னதுன்றாங்க, ஏதோ க்ரீமை போட்டு இந்த ஈக்கு மாதிரி நிற்கும். அது ஈக்குன்னா என்ன தெரியுமா? துறப்ப துறப்ப பெருக்கு மாதிரி இருக்குல்ல, பெருக்கு மாதிரி அது போல நிற்கும். ஸ்டைலா. எதுக்கு? வெளியில போற குட்டிகள் இந்த பிள்ளைய பையனை பார்த்து ஆஹா சூப்பரா இருக்கான் பையன் அப்படின்னு சொல்லணுமா? இதுக்கு தானே. இது அறிஞ்சு செய்றியா அறியாம செய்யறா? கேட்டா பார்பர் ஷாப்புக்கு போனேன்னா பார்பர் ஷாப்பில் அவன் வெட்டி கொடுத்தான், உன் பெர்மிஷன் இல்லாமல் வெட்டுவானா? பிரைஸ் யாஷுவா. உன் பெர்மிஷன் இல்லாமல் வெட்டுவானா? உனக்கு ஆசை என் பையன் எப்படி இருக்கணும், என் பொண்ணு எப்படி இருக்கணும். முதல்ல பைத்தியம் யாருக்கு? தாய் தகப்பனுக்கு. அப்ப அதற்குரிய தண்டனையை நீ அனுபவிக்காம இருப்பியா? நான் கேட்கறது புரியுதா உனக்கு? பிரைஸ் யாஷுவா. யாரா உலகத்தான் ஏதோ செஞ்சுட்டு போறான், அவன் அங்கதான் வாழ்றான், அவனுக்கு அதான் பழக்கம். நீ பைபிளை தூக்குனேன்ற, நான் இத்தனை வருஷம் சபை விசுவாசின்ற, ஆனா உனக்கு பிசாசு பிடிச்சிருக்கிற, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குது. அப்போ உன் பிள்ளை இனி நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியான்னு கேட்டா இல்லையே, என் பிள்ளை நாசமா போகணும்னு நீ நினைக்கிற. அப்ப தேவன் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் யோசித்து பாரு. தாய் தகப்பனுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றி கொடுக்கணும் அல்லவா? பிரைஸ் யாஷுவா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இங்க நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. நீங்களாம் நல்லவங்கன்னு நான் நினைக்கிறேன். பிரைஸ் யாஷுவா. இப்போ வேதத்துக்குள்ள கடந்து போவோம். வேதம் சொல்லுகிறது, யாவுக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார்னு சொல்லுது. காத்திருக்கிறோமா? எத்தனை பேர் காத்திருக்கிறோம்? பிரைஸ் யாஷுவா. காத்திருக்கிற அனுபவம் நம்மகிட்ட இருக்கா? பிரைஸ் யாஷுவா.